வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் கிளாஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனியிலிருந்து தான் ஜாப் ஹையர் பண்ணுறாங்க. இதற்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஜாப் ரோல் ஆன் ரோலில் தான் எடுக்கிறாங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் 10th முடித்தவங்க, 12th, ITI, diploma, BE and any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். ஜெண்டர் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் 18 வயசுலேருந்து 35 வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் மாம்பாக்கம், அதாவது நியர்பை ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் தான் இந்த நிறுவனம் இருக்குது. நேச்சர் ஆஃப் ஒர்க் பொசிஷன் பார்த்தீங்கன்னா ஸ்டோர், லைன் மெட்டீரியல் சப்ளை, இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. இந்த ஃபீல்டுக்கு நீங்கள் ஃப்ரெஷராக வந்தாலும் எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்களே ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. இல்லை ஆல்ரெடி இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட், அதாவது நீங்கள் வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அக்கமடேஷனும் ஃப்ரீயாகவே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ABC 3 shift ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் ஷிஃப்ட்டு தான். உங்களுடைய சம்பளம் பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு மந்த்து பார்த்தீங்கன்னா 14,500 ரூபா வரைக்கும் கொடுப்பாங்க. உங்களுடைய பர்சனல் பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி செகண்ட் மந்த்லேருந்து 16,000 வரைக்கும் கிடைக்கும். ஒர்க்கிங் டேஸ் வாரத்தில் 6 நாள் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒரு நாள் உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். இதை தவிர இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது நீங்கள் டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். டேரெக்டாக அந்த நம்பருக்கு கால் பண்ணி என்கொயரி பண்ணலாம். மற்ற டீட்டெயில்ஸ் நீங்கள் ஃபோன்லேயே கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கூட லொக்கேஷனில் போய் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். சப்போஸ் கால் பண்ணி பிக் பண்ணலன்னா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமை கூட ஷேர் பண்ணுங்கள். அவங்களே செக் பண்ணிவிட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்பு மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் ஆன் ரோல் எடுக்கிறாங்க. அக்காமடேஷன் ஃப்ரீயாகவே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறதுனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது சென்னை சைடு வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஃபார்வேர்ட் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.